மனைவியா?
கொய்யால செத்தாண்டா சேகரு. தீ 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 ஜக ஜாதி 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 கண்ணால் பார்த்தா என்னங்க?
ஒண்ணு இல்லை ஒண்ணு இல்லை.
ஓதா பாகாஜா அதேதான்.
அன்பி, நீயும் ஏன் உடன் வந்தவன், உனக்கு தண்ணீர் தாக இருக்குல்ல, தண்ணீரா குடி.
ஆமா, இன்னைக்கு இருக்குதே நீ வாங்கி கொடுத்துருவே, இல்லாத நீ கடையாண்டு உக்காந்து எவன்டா வாங்கி கொடுப்பான்னு வேடிக்கை பார்த்து கிடக்குவா.
ஆமா.
எனக்கு வேணாம்.
டேய் குடிடா, டேய் குடிடா, டேய் குடிடா.
ஏங்க வேணாங்க, நான் சாப்பிட மாட்டேங்க. ஏ வேணாம் பாடுறேன்.
போடா, ஏன்டா போடா, நானே குடிச்சிடுறேன் நானே.
ஆ போயா. ஆ போ சாப்பிடு.
டேய் என்னடா ஒரு வாடகை விசுது?
ஆ அதே கழுவாத மோர் சொம்புன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
சொம்பு ரொம்ப அடி வாங்கி இருக்குது.
அது நான் அது எந்த நல்லா இருக்கும்.
அதான் சொம்பு அடி வாங்கி
சரி, நானே கண்ணை மூடி குடிச்சிடுறேன்.
கண்ணை மூடிட்டு தான் சாப்பிடணும் ஐயா.
எப்படி
எந்த ஒரு பொருளை சாப்பிடனாலும் அதுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குது ஐயா.
விதிமுறை இருக்கு?
ஆமாங்க.
எப்படி?
இப்ப தண்ணி அண்ணாந்து சாப்பிட தெரியுமா?
ஏண்டா ஏண்டா மேக கூட்டங்கள் அனைத்து ஒன்று சேர்ந்து மழையா பொழிஞ்சி நம்மளுக்கு பூமி உருவாக்கி கொடுக்குது.
இந்த தண்ணீர் ஆனது நமக்கு எங்கிருந்து கிடைக்குது? ஆமா, இந்த ஆகாயவாணி அந்த தண்ணியை நமக்கு தரா ஐயா.
ஆமா,
அதனால ஆகாயவாணிக்கு நன்றி சொல்ற மாதிரி தண்ணி வந்து அண்ணாந்து சாப்பிடணும்.
அண்ணாந்து குடிக்கிறோம்.
சாப்பாடு ஏன் குஞ்சு சாப்பிட தெரியுமா?
ஏண்டா ஏண்டா இந்த பூமியில நெல்லா விளைஞ்சு நம்ம அரிசி ஆக்கி சாதமா சமைச்சு சாப்பிடுறோம்.
இந்த அரிசியானது எங்க விளையுது? இந்த பூமாதேவி அந்த அரிசியை நமக்கு தரா ஐயா. அதனால பூமாதேவிக்கு நன்றி சொல்ற மாதிரி சாப்பாடு வந்து தலை குனிஞ்சு சாப்பிடணும்.
தலை குனிஞ்சு சாப்பிடுறோம்.
சரக்கு ஏன் கண்ணை மூடிக்கின்னு சாப்பிடணும் தெரியுமா?
ஏண்டா
நீ கண்ணை மூடிக்கின்னு சாப்பிட சாப்பிட கண்ணை மூடிக்கின்னு சீக்கிரம் பூடுடா அப்படின்னு சரக்கு நம்மளை பார்த்து சொல்லுது.
ஏய், நீங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாது.
இறந்து விட்டாரு டாக்டர் அப்துல் கலாம், அவருக்கு செக்ரட்டரி ஆயிருக்க வேண்டிய ஆள் நான்.
அது இருக்க வேண்டிய அங்க வந்த நீ.
கூட்டு ரோட்டுக்கு வேணும் வந்து பையத்துக்கு ஏற்று ஐயா.
சரி, நான் குடிச்சிடுறேன், வேணாம்.
சாப்பிடு, நீ ஒரு ஆள் தான் சாப்பிடலாம், சரியா இருக்கும்.
தந்தானே தந்தானே தனனா தந்தானே தந்தானே தனனா தந்தானே தந்தானே தனனா.
அன்பே, இன்னும் கொஞ்சம் இருக்குது, குடிச்சிருங்க.
ஆ அதே தான் ரைட்டு.
ஏய் அன்பே, என்னடா என்னடா பூமி வேற சுத்துது?
வா அசோக்கில் இருக்கிறப்ப என்ன கடைக்கால் போட்டு சரியில்லையா
யாரா அவன் கடைகளை போட்டா கொண்டு போட அவனை செருப்பு எடுத்து மொன்னு மொன்னு தள்ளி போடுறான்.
ஐயா? செருப்பு எடுத்தா அடிப்பாங்க, மொல்ல மாட்டாங்க. ஏன் இப்படிலாம் பேசுற?
டேய் என்னடா லைட்லாம் புழு புழுன்னு எரியுது?
ஆ ஆபரேட்டர் தூங்கினே லைட்டு போடுறான் ஐயா.
எங்கடா அவனை கொண்டு போட அவனை கைத்து வலை காலை வச்சு ஒரே மாரி மேய்ச்சான்.
அவன் கைத்து மேல காலை வச்சு மெச்சா கூட அப்படியே தூங்கி இருந்தாப்பா சொல்லி ஒழுகின்னு.
டேய் பாரு, நீ போடா.
ஆ ஆ. நான் போவா ஐயா?
ஆமா.
காவல்காரன் நமக்கு அறிவுரை சொல்றான்னு நினைக்காதீங்க. தாலி கட்டி மனைவி இருக்கும்போது இதெல்லாம் தகாத வேலை ஐயா. அம்மாவுக்கு சொல்லிட்டு ரொம்ப வேதனைப்படுவாங்க. வாங்க ஐயா.
டேய் நீ போடா.
போடாவா?
ஏய் போடா.
உன் தலையை இப்படி தானே நான் என்ன பண்ண போறேன்? போவா.
டேய் போடா. Hello, excuse me.
என்னது
Excuse me.
அப்படின்னா?
What your name please?
My name is Shakila.
Ah, Sakila.
ஆமா. என்னது?
Ah, sweet sweet name, sweet name.
சரி, உங்க பேர் என்ன?
My name is Sundal.
என்ன சுண்டல்?
Ah, மூக்கல்ல சுந்தர்.
மூக்கல சுண்டலா?
சுந்தர் சுந்தர்.
இந்நாட்டில் வச சுந்தர்.
ஆமா.
உங்க பேரை கேள்விப்பட்டிருக்கேன், ஆனா நேரில் பார்த்தது கிடையாது.
ஏ அப்படியா?
முத முதல்ல இப்பதான் பாக்குறேன்.
ம்
பேருக்கு ஏத்த உருவம், உருவத்துக்கு ஏத்த பெயர், அரும்பு மீசை, குறும்பு பார்வை, ரொம்ப அழகா தான் பொருத்தமா பேர் வச்சிருக்காங்க.
அப்படியா?
ஆமா, தாகம் தீர்ந்ததா?
தாகம் தீர்ந்து விட்டது.
சரி, நேரம் ஆகட்டுங்க, நான் வரேங்க.
சகிலா, நீ நீ குடித்த தண்ணீரால் தாகம் தீர்ந்து விட்டது.
ம்,
உன் அழகை கண்டவுடன் எனக்கு மோகம் பிறந்து விட்டது.
அடியாத்தி,
என்னை கட்டி அழைச்சு முத்தம் நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கும்.
ஐயோ அந்த மாதிரி போகணும் நான் கிடையாதுங்க.
ஏன்?
நீங்க நினைக்கிற மாதிரி பொம்பளை நான் கிடையாது. அஞ்சு வயசு ஆம்பளை பிள்ளைங்க தெருவில் நடந்து வந்தாங்கன்னா கூட நான் தலை நிமிர்ந்து பார்க்க மாட்டேன்.
அடாடா,
குனிஞ்சு தலை நிமிராம நடக்கிறவன். என்னை பார்த்து கட்டிப்பிடிச்ச மொத்தம் கொண்டு கேட்கிறீங்களே.
நீ இல்லைன்னா நான் சத்தியமா சேர்த்துருவேன்.
ஐயோ பாவம், எனக்காக ஏன் நீங்க உயிரை விட போறீங்க? இப்ப என்ன உங்களை கட்டிப்பிடிச்ச மொத்தம் கொடுக்கணும், அவ்வளவுதானே?
ஆமா.
எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
சரி, உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணம் இல்ல, சத்தியமா கல்யாணம் ஆகல.
நிஜமா கல்யாணம் ஆகல?
இல்ல.
அப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
ஐயோ, இந்த ஒரு வார்த்தை போதுமே நான் உயிர் வாழ்வதற்கு.
அப்படியா?
ஐயோ ஐயோ, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆகட்டுங்க.
எப்படி தெரியுமா?
எப்படி?
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஆ லா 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 லா.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு பாடல் நூறு பாடலாம்.
ஓஹோ, அப்படியா? ஆடலாம்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலி ஆடலாம் பாடலாம்.
கொட்டும் தேனை போல்
சொல்லும் வார்த்தைகள்
போல் பார்க்கும் பார்வைகள்,
சொட்டும் தேனை போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள்,
போல் சொல்லும் வார்த்தைகள், பட்டி பூவை போல் பார்க்கும் பார்வைகள்.
சொர்க்கம் தேடி செல்லட்டும் ஆசை எண்ணங்கள், சொர்க்கம் தேடி செல்லட்டும்
அப்படியா?
ஆசை எண்ணங்கள்
அங்கெல்லாம் பொங்கட்டும் காதல் வெள்ளங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொல்லி தாருங்கள்
பள்ளி பாடங்கள்
இன்னும் என்னென்ன மன்ன லீலைகள்,
சொல்லித்தாருங்கள், பள்ளி பாடுங்கள் இன்னும் என்னென்ன மன்னல் லீலைகள்,
சொல்லி தாருங்கள் பள்ளி பாருங்கள் இன்னும் என்னென்ன
மன்னல் லீலைகள்.
தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், தங்க பாவை அங்கங்கள் உங்கள் சொந்தங்கள், நத்தை போல் முத்தமே ஏந்தி கொள்ளுங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கட்டி காவல்கள் விட்டு செல்ல கன்னி பெண்ணை பின்னிக் கொள்ளட்டும்.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணென்னை தொட்டு கொள்ளட்டும்.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணை பின்னிக் கொள்ளட்டும்.
மயில் பாவை என்னோடு உன்னோடு, மயில் பாவை என்னோடு
மீதம் உன்னோடு
உன்னோடு
மஞ்சத்தில் கொஞ்சத்தான் கோடை கொண்டாடு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ரெண்டு பேரும் இப்படியே இருக்கணும்.
ஆமாங்க, இப்படியே இருந்தா பொழுது விடுவதே தெரியாது.
ஆமா,
இத பாருங்க, சொல்லுங்க.
இருந்த பொழுதிலும் உன்னிடத்தில் புன்னகை இருக்கிறது, ஆனால் புன்னகை ஒண்ணு கூட காணுமே.
நான் ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவன், என்கிட்ட எதுங்க பொண்ணு பொருளும்?
அப்படியா? அந்த கவலையே வேண்டாம்.
நீங்க வாங்கி
ஏன் மனவிருக்கின்றாள் ஸ்ரீ தேவி.
மனைவியா?
ஆகாய தாமரை அருகின்றதே.
சண்டாளா, சதிகாரா, காசுக்காரா, மோசக்காரா, நீ போய் மடியோ, உனக்கு பொல்லாத ரோகம் வரும், உன் காலில் கட்ட முடியாதோ, நீ எப்படி போடுவியோ, உன்னை எப்படி வாரி போடுவாங்களோ, இப்படி அநியாயமா என் வாழ்க்கை கெடுக்கிற பாவி.
ஐயோ, ஏய் சகிலா, ஏன் கோபம்? எதற்கு கோபம்? திருமணம் மட்டும்தான் நடந்தது. இருந்தாலும் ஒரு கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கு வாழ்க்கையில் முதல் படி முதல் இரவு. அந்த முதல் இரவு நடக்கல.
நிஜமாவா?
சத்தியமா இல்லையே,
முதல்ல நடக்கல? அட பாய் மனுஷன், கல்யாணம் பண்ணுறது அதுக்கு தான்டா.
அதான் எல்லாம் போச்சே.
இல்லையா? நிஜமாவா சொல்றீங்க?
ஆமா,
ஏங்க கல்யாணம் ஆயிடுச்சுன்னு என்கிட்ட உண்மையை சொல்லியிருக்கலாம் இல்ல, ஏன் போய் சொன்னீங்க?
நீ என்னிடத்தில் பழகியோ பழக மாட்டேன்றதுக்காக தான் போய் சொல்றேன்.
அப்படியா?
ஆமா,
சரி, திருமணம் நடந்தாலும் பரவாயில்ல, இந்த நாள் வரை உங்கள் விரல் கூட அவன் மீது பட்டது கிடையாது.
ஏ பட்டதே கிடையாது.
அந்த வருத்தம் உங்களுக்கு வேண்டாம்.
ஆமா.
அதான் நான் இருக்கிறேன் இல்ல, முதல்ல ஒரு நடக்கலன்னு வருத்தப்படாதீங்க.
ஏ அப்படியா?
நான் இருக்கும்போது நீங்க ஏன் கஷ்டப்படுறீங்க?
ஏ
நீங்க எப்பெல்லாம் நினைக்கிறீங்களோ அப்பெல்லாம் நமக்கு முதல்ல இருக்குதாங்க.
அப்படியா?
ஆமா, சரிங்க.
அப்படியா? மகிழ்ச்சியாக இருக்கிறது. காவலன் அனுப்பி அனைத்து போ.
ரமாணி.
என்னுடைய மாமா உரைத்த பிறகு இன்று தானே வெள்ளிக்கிழமை, இன்று தானே முதலிரவு. நகர்வலம் சென்ற கணவர் எப்பொழுது வருவார் என்றே தெரியவில்லை. வருவார் வருவார் என்று வழிமொழி விடி பலகாரா வா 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 வா, என்ன சோகத்திலே வர?
ஆ பலகாரம் ஊசுற நிலைமையில இருக்குது.
சரி அதெல்லாம் விடு. அவரு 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 ஐயோ அம்மா எவ்வளவு பெருசுடியே வயிறு.
என்ன என்னதுமா சொல்லுமா. ஓ என்னம்மா?
பலகாரா, இன்று என்ன நாள் தெரியுமா? எனக்கு என் கணவருக்கு முதல் இரவு. அஞ்சு லிட்டர் பால் வாங்கி சுண்ட காய வச்சிருக்கேன். பாதாம் பிஸ்தா முந்திரி திராட்சை அத்தனை போட்டு கலந்து வச்சிருக்கேன்.
கோவை சார்ல வடிவேலு கொடுக்காத எட்டுமே பூனை ஊத்துற மாதிரி நாய் ஊற்றிட்டு போ.
குறும்பு.
நானா?
ஆமா.
ஆ சரிதான்.
ஆமா, எங்க வீட்டு காரு எங்க?
ஆ வீட்டுக்காரு அங்க பஞ்சர் ஆகி நின்று கிடக்குது.
நீ விளையாடாதப்பா,
நானாமா விளையாடுறோம், அவரு வரைக்கும் விளையாடிக்கிறாருமா.
புரியவில்லையே.
இளவரசர் நானும் நகர்வலம் போனோமா, திடீர்னு ஐயாவுக்கு தண்ணி தாங்க அதிகமாகி போச்சு.
நாட்டுல தண்ணி காப்பாச்சா? எங்க பார்த்தாலும் ஏழு காரெல்லாம் தண்ணி ஆயிடுச்சு போ.
ஆமா, சாக்கடையில் இருக்கிற தண்ணிலாம் குளிப்பாங்கம்மா. யாருமா அது? காட்டு மாரியம்மன் ஆளுக்கு பக்கத்துல ஒரு குடிசை இருந்துமா, அங்க போய் தண்ணின்னு கேட்டேன். சகிலான்னு ஒரு பெண்ணு தண்ணி எடுத்தாந்து கொடுத்தாமா.
வெண்ணா வெண்ண என்னுடைய கணவர் ஏறி எடுத்து கூட பார்க்க மாட்டார், உத்தமர்.
ஆமா ஆமா, ஹரிச்சந்திரன் வீட்டுக்கு மூணாவது வீட்டுக்காரு உங்க வீட்டுக்காரு அப்படித்தான் நான் நினைச்சேமா.
ஆமா ஆமா.
சகிலாவனை தண்ணி வாங்கி சாப்பிட்டாரா இல்லையோ, சகிலா மீது மோகத்தால அந்த வீட்லயே தங்கிட்டாரு. உன் வாழ்க்கையே போச்சுமா, உன் வாழ்க்கையே போச்சுமா.
என்ன? ஐயோ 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 ஐயோ, நான் ஏமாந்து விட்டேனே அம்மா, இந்த பாவி நான் ஏமாந்து விட்டேனே அத்தா. மனமேடையில் மாலைய மாற்றி மாங்கலத்தை கட்டி என் ஆசை மணாளா, என் தெய்வமே, என்னை மறந்து வேறொரு பெண்ணோடு வாழ்வதற்கு உனக்கு எப்படி மனம் வந்தது அத்தா? உன்னை பிரிந்து நான் எப்படி வாழ போகிறேன் அத்தா? மானோ தவிச்சி வாடுது, மனசில நினைச்சி வாடுது.
மானோ தவிச்சி வாடுது, மனசுல நினைச்சி வாடுது,
மானோ தவிச்சி வாடுது, மனசில நினைச்சி வாடுது. எனக்கு ஆசை இருக்குது, ஆனா
நிலம தடுக்குது.
உன்னை மறக்க முடியுமா? உயிரை வெறுக்க முடியுமா? உன்னை மறக்க முடியுமா? உயிரை வெறுக்க முடியுமா?
ராசாவே
காற்றிலான தீபம் போல துடிக்கும் மனசே அறிவாய். காகித ஓடும் இங்கே கரை வந்து சேரும். உன்னை காணாம நானும் இங்கே கண்ணீரில் வாழும். உன்னை காணாம போனதே.
ஏ ராசாவே.
இங்கு நீ சொன்ன பேச்சு நீ மேல போட்டு மார்த்தோட மாட்டுதடி. ஆடி நான் சொன்ன பாட்டு ஆத்தோர வீசி காத்தோடு போனது. என்ன பெற்றெடுத்த தாயையே நான் என்ன பாவத்தோட செஞ்சேன்?
எனக்கு உன்னை புரியுது, உள்ளோ நல்லா தெரியுது.
எனக்கோ உன்ன புரியுது, உள்ளோ நல்லா தெரியுது.
எனக்கு உன்னை புரியுது, உள்ளோ நல்லா தெரியுது. அன்பு நம்ம சேர்த்தது, ஆசை நம்ம பிரிச்சது. ஒண்ணு மறக்க முடியுமா? உயிரை வெறுக்க
இருக்க முடியுமா
ஒண்ணு மறக்க முடியுமா? உயிரை வெறுக்க முடியுமா?
ராசாவே?
நீயும் நானும் ஒன்னா சேரும் காலோ இனிமேல் வாராதோ. இன்னொரு ஜென்மம் இருந்தால் அப்போது பிறப்போம். உன்னோடு ஒன்னா கலந்து அன்போடு இருப்போம். அது கூடாம போட்டுதுடா.
ராசாவே,
நான் மேகமாக விடு வெள்ளியாக வானத்தில் பிறந்திருப்பேன். என் அடையாளம் கண்டு நீ தேடி வந்தால் அப்போது நான்
பொன்மான தேடி நான் பூவோடு வந்தேன்.
தாயே, நான் வணங்க காட்டு மாறி அம்மா, எனக்கு நல்லது ஒரு வாழ்க்கையை கொடுத்தாய் என்று நான் ஆனந்தமாக இருக்கிறேன் அம்மா. கொடுத்த வாழ்க்கையை பறித்து கொண்டாயே என் தெய்வமே. வாழ வேண்டிய மனதில வாழ்க்கையை இழந்து ஏன் கணவனை பிரிந்து இந்த பாவிட வாழ்ந்து வாழ வெற்றி நிற்க வேண்டுமா ஐயா?
அம்மா எந்த நேரமும் அழுதுகிட்டே இருந்தா உங்க குறை தீர போறது இல்லம்மா. நான் எவ்வளவு புத்திமதிலாம் எடுத்து சொன்னேன். தாலி கட்டி மனைவி இருக்கும்போது இதெல்லாம் தகாத வேலை சொன்னம்மா, என் வார்த்தையை கேட்கலாமா? அம்மா என் மனைவியாண்ட போய் சொல்லி பொன் பொருள்லாம் வாங்கிட்டு வான்னு சொன்னாரு. இதெல்லாம் கைதி கொடுத்தீங்கன்னா எட்டு போய் கொடுத்துட்றேம்மா.
ஆண்டவா, கண்ணா, கண்ணிறைந்த மணாளா, காலமெல்லாம் இருவரும் ஒன்று சேர்ந்து வாழ வேண்டும் தேவி என்று உரைத்த நீங்களா இப்படி மனதையை மாற்றிக் கொண்டீர்கள்? என்னை மறந்து வேறொரு பெண்ணோடு வாழ்வதற்கு உனக்கு எப்படி மனம் வந்தது அத்தா? அத்தா, நீங்களே என்னை விட்டு சென்ற பிறகு இந்த பாவிக்கு எதற்காக இந்த பொன் நகைகள் அத்தனையை கொடுத்து?
ஈசா பரமேசா கைலாய வாசா, நீதான் காட்சியளிக்க வேண்டும். ஐந்தெழுத்தானவனே எந்த பெருமானே, ஆலமுண்ட நீலகண்டன் சிவபெருமானே.
அஞ்செழுத்தானவனே எந்தன் பெருமானே, ஆழமுண்ட நீலகண்டன் சிவபெருமா.
சம்போ மகாதேவா, ஓம் நமச்சிவாய நமக.
ஆஹா ஆஹா, ஆண்டவன் வந்து விட்டார், எனக்கு காட்சி அளித்து விட்டார். மனமகிழ்ந்தேன் மனமகிழ்ந்தேன், பேரானந்தம் கொண்டேன். ஆண்டவனே கண்டு விட்டேன், வந்தேன், ஆண்டவனை பார்த்து விட்டேன். இருந்தாலும் இந்த நேரத்திலே பசி வேதனை தாழவே முடியவில்லையே, எங்குதான் செல்வது? ஆ, அதோ ஒரு அரண்மனை தெரிகிறது, அங்கு சென்று உணவு கேட்டு பார்க்கலாம். அம்மணி
சுவாமி சுவாமி, அடியாளை வாழ்த்துங்கள் சுவாமி, வாழ்த்துங்கள்.
தீர்க்க சுமங்கலி பவா, தீர்க்க சுமங்கலி பவா.
யார் நீங்கள்? எங்கிருந்து வருகிறாய்?
பார்த்தால் தெரியவில்லையா? மகமுனிவர் கைலாயம் சென்றேன், ஆண்டவனை கண்டேன், பசியோடு வந்திருக்கிறேன் தாயே.
பசியா?
உண்மைதான், பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய முதலிப்பா.
இறைவா, அம்மா,
பசியால் உடல் மெலிந்தேன் ருசியாய முதலிப்பாய்.
பசியால் உடல் மெலிந்தேன், கொஞ்சம் ருசியாய முதலிப்பா. பசியால் உடல் மெலிந்தேன்,
ருசியாய முதலிப்பேன். பிச்சை பாத்திரம் ஏந்தி வந்தேன் ஐயனே என் ஐயனே.
இங்கு பார்த்தாயா உன் கடைகள் இருக்கிறது, பால் இருக்கிறது, பழம் இருக்கிறது, வாழை இருக்கிறது.
இருக்கு இருக்கு இருக்கு
கனிகளை புசிங்கள், ஜலத்தை அருந்துங்கள், வாருங்கள்.
அம்மணி. ஓ,
பசி தீர்ந்து விட்டதா?
பசி தீர்ந்தது தாயே.
அது போதும் எதற்கு?
இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சுவாமி?
உன்னுடைய நாடு எந்த நாடு? உன்னுடைய பெயர் என்ன? இப்படி கண்ணீரின் கம்பளமாக வர வேண்டிய காரணம், ஒரு பெண் என்றால் இப்படி இருக்க வேண்டும்.
புன்னகையோடு இருக்க வேண்டும் அல்லவா?
அதெல்லாம் விடுத்து அலங்கோலமாக காட்சியளிக்கிறாய், என்னம்மா காரணம்?
சுவாமி, என் வாழ்க்கையில் எது நடக்க கூடாதோ அது நடந்து விட்டது சுவாமி, நடந்து விட்டது.
என்னம்மா நடந்தது?
என்னுடைய நாடோ விஜயபுரி நாடு, என்னுடைய பெயரோ ஸ்ரீதேவி.
ம், அழகான பெயர்தான்.
மணமேடையில் மாலையை மாற்றி மாங்கலியத்தை கட்டி என் ஆசை மணாளன் என்னை மறந்து வேறொரு பெண்ணோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார் இறைவா.
என்னது?
ஆமா, என்னை ஏமாற்றி விட்டார் சுவாமி.
அபச்சாரம், அபச்சாரம். செய்யலாமா அந்த கொடியவன்?
செய்து விட்டாரே சுவாமி.
செய்யவே கூடாது.
என் கணவர் எனக்கு வேண்டும், நான் அவரோடு சேர்ந்து வாழ வேண்டும். அதற்கு தகுந்த வழி நீங்கள் தானே உரைக்க வேண்டும்.
எவ்வளவுதானே வருத்தப்பட வேண்டாம் தாயே.
ஆமா,
பிரிந்த கணவன் வர வேண்டும், அதற்கு வழி நானே உரைக்கிறேன்.
என்ன வழி?
கைலாயம் சென்றேன், ஆண்டவனை கண்டேன். அங்கிருந்து தெய்வீக கனி ஒன்று கொண்டு வந்திருக்கிறேன்.
அப்படியா?
ஆமா, இந்த கனி நீ புசித்தால் பிரிந்த கணவன் மீண்டும் வருவான்.
ஆகட்டும், கொடுங்கள்.
நான் வருகிறேன்.
தன்னியர்கள் புறப்படுங்கள் சுவாமி.
இறைவா, அம்மா, நான் வணங்க தெய்வமே, இந்த தெய்வீக கனியை நான் புசித்தால் என்னை விட்டு பிரிந்து சென்ற என் கணவர் வந்து விடுவார் என்று சுவாமி உரைத்து விட்டார்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
புறப்படுகிறேன், கனியை புசிக்கிறேன், கணவரோடு வாழ்கிறேன்.
புது வளையல அரைச்சி தொண்டையில தான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போறேன். புது வளையல அரைச்சி தொண்டையில தான் மாமங்கிட்ட பேச போறேன். மணிக்கணக்கா தூங்காம நான் ஏங்கிச்சு தூண்டி விட்டு எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போறேன் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மாமா வந்தா எந்திரிச்சு நிக்கணும். அந்த ரம்பையும் ஊர்வசியும் மாமனுக்கு தொண்டுகள் செஞ்சிடணும். நான் காத்தாகி ஊத்தாய் மாமனை தழுவி கட்டிக்கணும்.
புது விளையலேறு தொண்டையில நான் நினைச்சு மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
காத்திருந்து நானே தவம் இருந்து உனக்காக மாமா உனக்காக
காத்தோடு
நான் தூங்க போறேன் உன்னாலதான் மாமா உன்னாலதான்.
உன்னாலதான் மாமா உன்னாலதான்.
என் பேச்சு கேட்டாலும் என் காது கேட்பதில்லை. அத்தான் உன் பேருதான். இத்தனை நினைப்பு என்ன விட்டு போகலாமா?